ஊடக நண்பர்கள் துணையோட, மக்களோட துணையோட இந்த படம் வந்து பரவலான மக்களை ரீச் பண்ண நம்புறேன். ஒரே விஷயம் சொல்ல, இன்னைக்கு காலைல நான் டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட நான் பேசினேன், எங்க டீம் ஃபுல்லா, தமிழ்நாடு ஃபுல்லா. அவங்க சொன்னாங்க, காதல் பொதுவுடைமை பத்தி எல்லா ஸ்க்ரீன்லும் வந்து போடணும்னு ஆசைப்படுறாங்க, இந்த படத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், மல்டிப்ளெக்ஸ்ல எல்லாம் இந்த படம் கண்டிப்பா வரணும், மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அந்த ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை ஏற்ற மாதிரி நீங்க படம் பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க நம்புறேன். ஏன்னா இந்த படத்தை பார்த்த சில ஊடக நண்பர்கள் இப்போ சில பேர் தான் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா நாங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் இல்லை, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு படம் காமிக்கும் போது அவங்க எல்லாருமே சொன்னாங்க, சார் அருமையான படம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க. அது நீங்களும் சொல்வீங்க நாளன்னைக்கு அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் சொன்ன பிறகு அது கண்டிப்பா மக்கள் மத்தியில போய் சேரும், மக்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு இந்த படம் அதுக்கான ஆடியன்ஸ் போய் ரீச் பண்ணிடும் நம்பிக்கையோட தான் காத்திருக்கிறோம்.
மேடம், ரோகிணி மேடம், நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க இந்த மாதிரி மாறிடுவாங்க.
இந்த படத்தில் என்ன இருக்குன்றது படத்தை பார்த்ததுக்கப்புறம் நம்ம பேசலாம். பட் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான பதில் வந்து ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இன்னொரு வாட்டி சொல்லுங்க. ஓகே. சி, நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த சமூகம் இல்லை இந்த நேஷன் இல்லை வேர்ல்டு நம்ம போகிறதுக்கு முன்னாடி நான் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. அந்த ஐடென்டிட்டி ஃபஸ்ட்டு கிரியேட் ஆகுறது நம்ம ஃபேமிலி தான் இல்லையா? ஸோ நமக்கு ஒரு அங்கீகாரம் அப்படின்றது முதல்ல ஃபேமிலியிலேருந்து தான் கிடைக்கணும். இப்போ நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், பெரிய இடத்துல வந்திருப்பான், ஆனால் வீட்டில் சண்டை போட்டு போயிருப்பான், என்னென்னமோ அச்சீவ் பண்ணியிருப்பான். இருந்தாலும் என்னோட அப்பா என்ன ஒத்துக்கல, அம்மா என்ன ஒத்துக்கல அப்படின்ற ஃபீலிங் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப சாதிச்சிருப்பாங்க, ஆனால் மனசுக்குள்ள எப்பவுமே அந்த வேதனையோட இருப்பாங்க. ஸோ இந்த புரிதல் அப்படின்றது ஒரு குடும்பத்தில் இல்லை, குடும்பம் அது எதுவானா இருக்கலாம், அப்பா அம்மா இல்லை நண்பர்கள் இல்லை அந்த வில்லேஜ் சார்ந்த இல்லை என் ஊர் என் நாடு அப்படின்னு கூட வச்சிருக்கலாம். ஸோ அந்த குடும்பம்ன்றது அந்த ஒரு யூனிட். ஸோ இந்த அங்கீகாரம் அங்கே ஆரம்பிக்கணும், அந்த புரிதல் அங்கே ஆரம்பிக்கணும். இந்த படத்துல வந்து சாம் அப்படின்ற கேரக்டர் இவங்க பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ப்ரொட்டஸ்ட், அவங்களோட ஃபைட் வந்து அவங்க காதலுக்காக என்னன்னா உலகத்துக்கு கூட கிடையாது, என் அம்மா என்ன புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதுதான் இந்த கதை. இந்த ஒன் லைன் இந்த கதையை சொல்லிட்டேன். என் அம்மா என்ன புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். I don't care about the world. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எனக்கு அது போதும். அங்கேருந்து அது ஆரம்பிக்கும். அதுதாங்க இந்த படம்.
இயக்குனர் சார் வணக்கம் சார். இங்கே சமீபத்திய படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லெஸ்பியன் ஊக்குவிக்கிற மாதிரியும், இப்போ லாஸ்ட்டாக கூட ஒரு படத்தோட ட்ரெய்லரில் பேசியிருந்தாங்க, பெண்கள் எங்கே வேணாலும் போகலாம், யார் கூட வேணாலும் சுற்றலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கதைகள் அமைஞ்சு ஒரு படம் பேட் கேர்ள் வரப்போகுது. சமீபத்தில் இந்த மாதிரி படங்கள் வர்றதுனால நாட்டில் ஏதாவது சீர்குலைவுகள் ஏற்படாத, நம்ம கலாச்சாரம் கெட்டு போகும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்களா சார்?
டெஃபினட்டாக கிடையாதுங்க. ஏன்னா ஒரு கலாச்சாரத்தில் இருந்து தான் ஒரு கதை உருவாகுது.
ஒரு கலாச்சாரத்திலிருந்து தான் ஒரு கதை உருவாகுது. நம்ம வாழ்வியல்ல இருந்து தான் ஒரு படத்தை நம்ம உருவாக்குறோம், இல்லை கவிதை உருவாகுது, இல்லை புத்தகம் உருவாகுது. ஸோ ஒரு ரெஸ்பான்சிபிளான கலேஷ், ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு கதையும் ஒரு ஆடியன்ஸும் ஒரு செட் ஆஃப் கலைஞர்களும் சேர்ந்து ஒரு படைப்பை கொடுக்கும்போது நம்ம அதை பற்றி யோசிப்போம், சரிங்களா? ஸோ இந்த கதை வந்து ஒரு உரையாடலை தான் ஸ்டார்ட் பண்ணும். இதில் இந்த கதையில வந்து நம்ம இப்படி இருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம க்ளோரிஃபை பண்ணுறது கிடையாது. இந்த கேள்வியை நான் வந்து நீங்கள் என்கிட்ட கேட்டது சந்தோஷம், நான் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். பட் இந்த கேள்வியை நம்ம வந்து நிறைய வயலன்ஸை, இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் சொல்கிறோம் இல்லையா, நிறைய வயலன்ஸை க்ளோரிஃபை பண்ணுற படங்களை வந்து அது மீன்ஸ் அது கரெக்டு, அது வந்து ஹீரோயிசம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுற ஒரு நிறைய படங்கள் இருக்கு. அந்த படம் சமூகத்துக்கு என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் நம்ம இது கூட சேர்ந்து கேட்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். Thank you.
ஏன் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் பண்ண காரணம்? ஆனால் வந்து சோஷியல் மீடியாவில் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ட்ரெண்ட் பண்ணே இருக்காங்க. சந்திரமுகியாக இருந்தாலும் சரி, சக்கரையாக இருந்தாலும் சரி, எல்லாமே ட்ரெண்ட் பண்ணுங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு வந்து டெலிபரேட்டாக ஒரு கான்ஷியஸாக எடுத்த பிரேக் அப்படியெல்லாம் கிடையாது. வாய்ப்புகள் கம்மி தான் டெஃபினெட்லி. அண்ட் அது ரெண்டு ரீசன்ஸ். ஒன்று நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ, அது பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு வாய்ப்புகள் வரும். எனக்கு ஆன பர்சனல் நோட், எனக்கு வந்து அந்த கேரக்டர் சேலஞ்சிங்காக இருக்கணும், என்னால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியணும், அப்படி இருக்கிறது தான் நான் especially after the point of time. இப்போ at this point of my career, at this age, this is a time to explore different characters. So அதனால டைம் எடுத்து இப்போ வர்ற எல்லா ரோலும் பண்ணாமல், இப்போ மலையாளத்தில் நான் பண்ணிட்டு இருக்கேன் நிறைய படங்கள், தமிழ்ல ஆல்சோ வரும்போது இந்த மாதிரி தான் ரேராக வருது. ஸோ that அதுதான் உண்மை ஆக்சுவலி. அதனால நான் டெலிபரேட்டாக பிரேக்கு அப்படிலாம் இல்லை. Of course my dancing profession, என்னோட டான்ஸ் ஸ்கூல் அதெல்லாம் ஒரு சைடில் வேற போயிட்டு இருக்கு. But as an actor I think it is very important. ஏன்னா மக்கள் மனசில் இப்போ நீங்கள் சக்கரை எடுத்து சொல்றீங்க, காதல் தேசம் எடுத்து சொல்றீங்க, மே மாதம், ஒரு சந்திரமுகி, that goodwill is so important. நம்ம என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அது எப்போ அது மனசில் இருக்கும் மக்களுக்கு. இப்போ இன்னைக்கும் எங்கிட்ட இப்போ more than 33 years அவரும் பத்தி இன்னைக்கும் நான் ஒரு கேபில் ஏறினா அந்த படத்தை பத்தி அந்த கேரக்டர் பத்தியும் மக்கள் எங்கிட்ட பேசுறதுன்னா it is because of that craft, அந்த டைரக்டரோட, அந்த ரைட்டரோட, இளையராஜா சாரோட மியூசிக், அந்த டீமோட ஒர்க். ஸோ அந்த மாதிரி டீம்ல அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும்போது தான் பண்ணணுன்றது என்னோட ஒரு பேசிக் பாலிசி. அப்பதான் மக்கள் மனதில் நம்ம இருக்கும். ஸோ அதனால ஆஃப்டர் லாங் டைம் எனக்கு இந்த மாதிரி, of course I've done in between படங்கள் பண்ணிட்டு இருந்தேன். JP when he sent the script I was so fascinated. ஏன்னா அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நான் இதுவரை பெர்ஃபார்ம் பண்ணாத மாதிரி, அண்ட் ஸோ அது ஒரு சேலஞ்சாக இருந்தது. அண்ட் I was confident, அது that is very important. இது பண்ணி it has to be justified. அது நம்ம டிஸ்கஷன்ல he also felt the confidence that என்னால் பண்ண முடியும், அப்படி வந்தது. Thank you.
Okay sir.
ஒரே ஒரு குரூப்.
திருமண குரு ஃபோட்டோவா?